நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
தூத்துக்குடி அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்தார். தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை ஆதரித்து முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்ட அவர், அதிமுக வேட்பாளர் சிவசாமி வேலுமணியை வெற்றி பெற செய்தால் முதல் அறுபது நாட்களில் தாமிரபரணி ஆற்றின் கரைப்பகுதிகளை சீர் செய்வார் என உறுதியளித்தார். மேலும் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் வருவதற்கு அடிப்படை காரணமான இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் நிலத்தை எடப்பாடி பழனிசாமி கையகப்படுத்தி கொடுத்ததாகவும், ஆனால் திமுகவினர் ஒழுங்காக ஸ்டிக்கர் கூட ஒட்டத் தெரியாமல் சீன ராக்கெட் ஸ்டிக்கர் ஒட்டுகிறார்கள் என விமர்சனம் செய்தார். தொடர்ந்து பேசிய மாஃபா பாண்டியராஜன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் குறித்தும் கடுமையாக விமர்சித்து பேசினார்.